Hello everyone, welcome back to key keep educating yourself. இன்றைக்கான பதிவில் T N P S C group two two A and group four Tamil new syllabus two thousand twenty ஃபைவ்லேருந்து அலகு ஆறில் ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும் தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி Part seven. Part செவனில் பிறமொழி சொல்லும் அதற்கான தமிழ் சொல்லும் பார்க்கலாம். பிறமொழி சொல்லில் உத்தரவு அப்படின்ற சொல்லுக்கு ஆணை அப்படின்றது தமிழ்ச்சொல், உத்தியோகம்ன்ற சொல்லுக்கு தமிழ்ச்சொல் வந்து பணி, உபயோகம்ன்ற சொல்லுக்கு தமிழ்ச்சொல் பயன், கிராமம் அப்படின்ற சொல்லுக்கு சிற்றூர் அப்படின்றது தமிழ்ச்சொல், குமாரன் அப்படின்ற சொல்லுக்கு மகன் அப்படின்றது தமிழ்ச்சொல், சாவின்ற சொல்லுக்கு திறவுகோல் அப்படின்றது தமிழ்ச்சொல், நஷ்டம் அப்படின்ற சொல்லுக்கு இழப்பு அப்படின்றது தமிழ்ச்சொல், நாஷ்டா அப்படின்ற சொல்லுக்கு சிற்றுண்டி அப்படின்றது தமிழ்ச்சொல், பாக்கின்ற சொல்லுக்கு நிலுவை அப்படின்றது தமிழ்ச்சொல், ஜனங்கள் அப்படின்ற சொல்லுக்கு மக்கள் அப்படின்றது தமிழ்ச்சொல், நிபுணர் அப்படின்ற சொல்லுக்கு வல்லுனர் அப்படின்றது தமிழ்ச்சொல், ஆஸ்பிட்டல் அப்படின்ற சொல்லுக்கு மருத்துவமனை அப்படின்றது தமிழ்ச்சொல், டீ ஸ்டால்ன்ற சொல்லுக்கு தமிழ்ச்சொல் வந்து தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்ட் அப்படின்ற சொல்லுக்கு தமிழ்ச்சொல் பேருந்து நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ்ன்ற சொல்லுக்கு அஞ்சலகம் அப்படின்றது தமிழ்ச்சொல். இந்த பதிவை போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ அண்ட் Subscribe பண்ணிக்கோங்க. பார்ட் ஒன்லேருந்து பார்ட் சிக்ஸ் வர இருக்கிற வீடியோ எல்லாமே யூடியூப் சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். Thank you.